ஒரு ஸ்டேடியமில் ஒரு பாட்டுக்கு இப்படி வந்து எல்லாரும் வைப் பண்ண முடியுமா? அதுவும் சமீபத்தில் வந்து இந்த பாட்டுக்காவது அப்படின்னா நிச்சயமாக அது HUKUM பாட்டு தான் ஜெயிலரில். அதுவும் அந்த ஸ்டேடியத்தில் இருக்கக்கூடிய அந்த க்ரௌடு ஃபுல்லாக கிரிக்கெட் ஃபேன்ஸு, தோனி அவர்களுடைய ஃபேன்ஸ் எல்லாருமே இருக்காங்க. அதுவும் பல பேர் வந்து இந்த பாட்டை அவங்கவுங்களுக்கு பிடிச்ச ஒரு செலிப்ரிட்டி மேலேயோ ஒரு கிரிக்கெட்டர் மேலேயோ வந்து இந்த பாட்டை வந்து அப்படியே ஃபிக்ஸ் பண்ணி அவங்களுக்கு ஏற்ற மாதிரி எடிட் பண்ணி நிறையா போடுறாங்க சோஷியல் மீடியாவில். இந்த HUKUM அப்படிங்கிறது அவங்கவுங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவங்கவுங்களுடைய ஆதர்ஷ நாயகனுக்கான ஒரு பாட்டாக அமைஞ்சு போச்சு. ஆனால் இது ஒட்டுமொத்தமாக என்ன தான் பார்த்தாலும் சூப்பர் ஸ்டாருக்கான ஒரு பாட்டு. நல்ல லிரிக்ஸ் எல்லாமே அப்படி தான் எழுதப்பட்டிருக்கும். உண்மையாகவே சூப்பர் சுப்பு அவர்களுடைய ஒரு தரமான சம்பவம் தான் சொல்லணும். ஓ அலும்பை பார்த்தவன், உங்கள் அப்பா விசில கேட்டவன், ஓ மவனும் பேரனும் ஆட்டம் போட வைப்பவன், பேரை தூக்க நாலு பேர், பட்டத்தை பறிக்க நூறு பேர், குட்டி சுவத்தை எட்டி பார்த்தா உசுரை கொடுக்க கோடி பேர், அலப்பற கலப்பறம் தலைவர் நிரந்தரம். இதுக்கு மேலே வந்து எழுத முடியுமா சூப்பர் ஸ்டாருக்கு வரிகள் அப்படின்னா? நிச்சயமாக சூப்பர் சுப்பு அவர்கள் ஒரு இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி, அதுவும் அனிருத் அவர்களுடைய இசை, அப்பா அந்த ஸ்டேடியத்தில் எந்த ஒரு பின்னணி இசையுமே இல்லாமல் இந்த கோரஸ் இந்த வாய்ஸில் மட்டுமே எல்லாரும் சேர்ந்து பாடினது, எந்த பின்னணி இசையும் இல்லாமலே அப்படி ஒரு வைபை வந்து ஏற்படுத்திருச்சு அந்த ஸ்டேடியம் ஃபுல்லாகவே. மொத்தத்தில் அனிருத் அவர்கள் இந்த காலகட்டத்தில் செஞ்ச ஒரு தரமான சம்பவம்னா உச்சக்கட்டம்னா நம்பர் ஒன் HUKUM தான். அதுக்கு பிறகுதான் எல்லாம். நிச்சயமாக இதுக்கு இணையான ஒரு சம்பவம் ஏதாவது வேட்டையன்லேயும் அல்லது கூலி படத்துலையும் நம்ம எதிர்பார்க்குறோம். நிச்சயமாக இதை மிஞ்சுற அளவு கூட அவர் பண்ணியிருப்பார். ஏன்னா சூப்பர் ஸ்டாருக்கு அப்படின்னா இறங்கி அடிக்கிற ஒரு மனுஷன் அனிருத் அவர்கள், நிச்சயமாக சொல்ல தேவையில்லை அவருக்கு. அதனால் பார்ப்போம் அடுத்தடுத்து என்னென்ன சம்பவங்கள் பண்ண போகிறார் அப்படின்னு. இப்போ இந்த வீடியோ வந்து இப்போ சோஷியல் மீடியாவில் வைரலாக பரவிட்டு இருக்கு. அது உங்களோட ஷேர் பண்ணணுங்கிறதுக்காக தான் அந்த வீடியோ. நீங்கள் அதை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி ஒரு GOOSEBUMPS feel ஆகுது, இது மாதிரி நீங்கள் எப்படி எதிர்பார்க்குறீங்க வேட்டையன் கூலியில் அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.